Hi souls, welcome you. நான் உங்க சங்கரேஸ்வரி பேசுகிறேன். இன்னைக்கு நான் mahabaharatham அந்த இதிகாச கதை, மகாபாரத போர் எதுக்காக வந்துச்சு அப்படின்றத பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் மகாபாரத கதையோட சுருக்கம் தான் அந்த வீடியோ. ஓகே, கண்டிப்பாக அந்த ஒரு வீடியோ பாருங்கள். இதிலே வந்து mahabaharatham சீரியல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, சீரியல்லாம் நம்ம பார்த்துருப்போம்ல. ஸோ அதை பார்த்ததுக்கான ஒரு சின்ன முன்னோட்டம் மாதிரி இருக்கும் இந்த வீடியோ. ஓகேவா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். mahabaharatham அப்படின்ற இதிகாசம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம krishna வந்து arjuna உக்கு உபதேசித்தது தான் இந்த பகவத்கீதை. எப்படி ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆச்சுன்னா, குரு வம்சத்துல பிறந்த திருதராஷ்டிரன் மற்றும் பாண்டு. ஸோ திருதராஷ்டிரன், பாண்டு, ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து சகோதரர்கள். அவங்க வந்து இந்த பூலோகத்தையே ஆட்சி செஞ்சிட்டு இருந்த பரத ராஜாவினுடைய மகன்கள். அதுல வந்து திருதராஷ்டிரன் அப்படின்றவர் வந்து குருடனா இருந்திருக்காரு. ஸோ அதனால அவரை வந்து ஆட்சியில மன்னரா வந்து நியமிக்க முடியாது அப்படின்ற காரணத்திற்காக பாண்டுவை வந்து நாட்டின் தலைவரா வந்து நியமிச்சாங்க. திருதராஷ்டிரனுக்கு வந்து நூறு மகன்கள். பாண்டுவிற்கு வந்து யுதிஷ்டிரர், அதாவது தர்மன், பீஷ்மன், arjuna, நகுலன், சகாதேவன். ஸோ இவங்க panjapandavas அப்படின்னு சொல்லப்பட்டாங்க. இப்போ வெகு சீக்கிரத்திலே பாண்டு அவர் வந்து இறந்துட்டதுனால, சின்ன வயசுல இளம் வயதுலேயே அவர் தவறிட்டதுனால அவருடைய மகன்களும் வந்து திருதராஷ்டிரர் அவருடைய அண்ணனாகிய திருதராஷ்டிரரோட கண்ட்ரோல்ல தான் வந்து ஆஹ் அரச குலத்துல வள வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்படி வளர்ந்துட்டு இருக்கிறப்போ இவங்க எல்லாருமே குருகுலத்துக்கு போய் பாடசாலையில பாடம் கற் போறாங்க. யார்கிட்ட போறாங்க அப்படின்னா துரோணாச்சாரியார் அப்படின்ற ஒரு குரு கிட்ட போறாங்க. முதல்ல இருந்தே வந்து துரியோதனனுக்கு arjuna ஐ பிடிக்காது, பொறாமப்படுவான், அவன் மேல வெறிஞ்சு விழுவான். ஸோ இந்த மாதிரி சின்ன வயசுல இருந்தே இந்த மாதிரியான மோதல்கள் போயிட்டே இருந்திருக்கு. சரி, ஓகே, அவங்க பாடசாலை முடிச்சுட்டு வந்துட்டாங்க. திருதராஷ்டிரர் இருக்காரு இல்லையா, குருடனாகியவர் வந்து குறுகிய மனமாவும் இருந்ததுனால தன்னுடைய மகனை வந்து ஆட்சியில நியமிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை அப்படின்றது இருந்திருக்கு. அதற்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எத்தனையோ வந்து சூழ்ச்சிகள் பண்ணி இந்த பாண்டவர்கள் அஞ்சு பேர் இருக்காங்கல்ல, இவங்களை வந்து வீழ்த்துறதுக்கான முயற்சிகள் எடுத்துட்டே இருந்திருக்காங்க. யாரு? அரச வம்சத்தின் தலைவன் பெரியப்பாவைய திருதராஷ்டிரனும் துரியோதனனும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் சூழ்ச்சிகள் பண்ணி வீழ்த்த முயற்சித்த போதும் தன்னுடைய சித்தப்பாவாகிய விதுரரும் இந்த வி பாண்டவர்களுக்கு உதவியா இருந்திருக்காங்க. krishna உம் விதுரர், தன்னோட சித்தப்பாவாகிய விதுரரும் தான் வந்து பாண்டவர்களுக்கு உதவியா இருந்திருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே பாட்டனாரா இருக்கிறது யாரு அப்படின்னா பீஷ்மர்.
பீஷ்மர் தான் அவருடைய அறிவுரை கேட்டு தான் எல்லாருமே வளர்ந்துருக்காங்க. வில்வித்தையில arjuna தான் பெஸ்ட்டு அப்படின்ற ஒரு இது தெரிஞ்சிருச்சு. துரியோதனனை விட arjuna தான் வந்து மிகச்சிறந்தவன் அப்படின்னு துரோணாச்சாரியாரால அறிவிக்கப்படும் போது இவர் தான் வந்து அடுத்த ஆட்சியாளனா முடிசூட போறாரு அப்படின்னு நினைக்கிறப்போதான் வந்து துரியோதனனால அதை ஏத்துக்க முடியல. அதனால சூழ்ச்சி செய்த துரியோதனன் தன்னோட சகுனியோட சேர்ந்து, தன்னோட தாய் மாமனாய் சகுனியோட சேர்ந்து ஒரு திட்டம் தீட்டுறாரு. என்னன்னா வந்து இந்த பரமபதம் விளையாடுவோம் இல்லையா, இதை விளையாடி நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னா நீயே வந்து மன்னனா இரு அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த சூழ்ச்சி செய்து இந்த விளையாட்டு அப்படின்றது நடக்குது. பாண்டவர்கள் சகுனி செய்த அந்த கட்டை உருட்டு உருட்டுனால எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க பாண்டவர்கள். தன்னோட பதவியையும் ஏன் தன்னோட மனைவியை கூட பகடைக்காயா வைக்க முயற்சி முயற்சி செஞ்சாங்க. தர்மம் இழந்த அந்த சபையில துரியோதனனும் karnana துரியோதனன் சைட்ல தான் நிப்பான் இல்லையா. அவன் வந்து தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு முயற்சி செய்யல. அந்த சபை அப்படின்றது வந்து ஆஹ் ஒரு பெண்ணுக்கு அநீதி இழைக்கக்கூடிய சபையா மாறிடுச்சு. அந்த டைம்ல கற்பு நெறி மிகுந்த பா பாஞ்சாலி அப்படின்னு சொல்லப்படுற பஞ்ச பாண்டவர்களுக்கும் மனைவியாக இருந்த அவள் வந்து ரொம்ப வந்து மன ரீதியாகவும் அவமானப்படுத்துறதுக்காக முயற்சி செய்ய செஞ்சாங்க. யாரு? துரியோதனன் சைடு. சரியா? அவளை துயில் உரிக்கும் போது அப்பதான் வந்து krishna ஐ வந்து பக்தியில திளைத்த அந்த பாண்டவர்களின் மனைவியாகிய பாஞ்சாலி வந்து krishna ஐ அழைச்சா. krishna ஐ அழைச்ச உடனே அவரை காப்பாத்திட்டாரு. ஸோ இப்படி இதுல தோத்து போனதுனால அவங்க பதிமூணு வருஷம் வந்து காட்டுல வனவாசம் போகணும் அப்படின்ற ஒரு ரூல் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, எல்லாரும் வந்து தன்னோட பாண்டவர்களோட அம்மாவாகிய குந்தியை கூட்டிட்டு வந்து தன்னோட மனைவியாகிய பாஞ்சாலியை கூட்டிட்டு அவங்க வந்து வனவாசம் போயிட்டாங்க. போயிட்டாங்களா? பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப வர்றாங்க. வந்து சரி, இப்ப நான் வந்து இந்த அரச பதவியை எனக்கு கொடு, நீ சொன்னதை நான் ஏத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்றப்போ arjuna வந்து ரொம்ப கெஞ்சி பார்த்தான். எப்படி எங்க அஞ்சு பேருக்கும் ஒரு சின்ன சின்ன கிராமமாவது கொடு அப்படின்னு சொல்லிட்டு. அவ என்ன சொன்னா தெரியுமா? துரியோதனன், உனக்கு ஒரு ஊசி நூல் இடம் கூட நான் தர மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். இந்த கொடுமையை தாங்க முடியாத பாண்டவர்கள் பொறுத்தது போதும், இதுக்கான முடிவு என்னன்னு பார்த்தே ஆகணும்னு தீர்மானத்துலதான் போர் அப்படின்ற ஒண்ணு முடிவாச்சு. சரி, நம்ம போர் செஞ்சுதான் நம்மளுடைய ஆட்சியை நாம கைப்பற்றிக்கணும் போல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன ஆச்சு தெரியுமா? இப்போ அஹ் உலகத்துல உள்ள எல்லா மன்னர்களும் ரெண்டு பிரிவினரா ஆனாங்க. எப்படி? துரியோதனன் பக்கம் பாதியும் arjuna பக்கம் பாதியும் வந்து நின்றுருக்காங்க. பாண்ட kowravargal பக்கமும் பாண்டவர்கள் பக்கமும் ரெண்டு பகுதியா பிரிஞ்சிருக்கு. இதுல வந்து krishna வந்து யாருக்காக இருந்திருக்காரு அப்படின்னா, krishna வந்து முதலே சமாதானமா பேசி பார்த்திருக்காரு. இந்த போர் வேண்டாம், நிப்பாட்டிருங்க, நீ இந்த இந்த மாதிரி ஒரு இதை கொடுத்த அப்படின்னா அவங்க போர் வேணான்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு திருதராஷ்டர் இருக்காரு இல்லையா, துரியோதனோட அப்பா, அவர்கிட்ட போய் பேசி பார்த்திருக்காரு. ஆனா அவர் அதுக்கு ஓகே சொல்லவே இல்லை. அதனால போர் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து krishna வந்து யார் பக்கம் நிக்கணும்னு பாக்குறப்போ, நான் வந்து பர்சனலா யாருக்கும் யார் சைடும் நான் வந்து நிக்க மாட்டேன், பட் ஆனா என்னோட படையை வேணா நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றப்போ, அதுலதான் வந்து நம்ம துரியோதனன் தான் ரொம்ப எக்ஸ்பர்ட் ஆச்சே இதுல பாலிடிக்ஸ்ல, ஸோ ச அரசியல்ல எக்ஸ்பர்ட். ஸோ அவர் வந்து நான் வந்து அவருடைய சக்தி மிகுந்த பலம் பொருந்திய அந்த படைகளை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி அவர் எடுத்துக்கிட்டாரு. நெக்ஸ்ட், ஆனா சந்தோஷமா ரொம்ப மகிழ்ச்சியா இருந்த பாண்டவர்கள், நீ எங்களுக்கு வந்து அறிவுரை சொல்ற ஒரு நண்பரா இரு அப்படின்னு சொல்லிட்டு arjuna க்காக இந்த பாண்டவர்கள் சைடு நம்ம krishna வந்து arjuna னோட சாரதியா இருந்துகிட்டாரு. ஓகேவா? இப்படி வந்து போர்க்களம் அப்படின்றது ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ ஆஹ் திருதராஷ்டர் இருக்காரு இல்லையா, யாரு? அரசன். ஸோ kowravargalோட அப்பா. அவருக்கு வந்து ஆஹ் தீர்க்கதரிசி அப்படின்னா அவர் வந்து கண்ணு தெரியாதவர் இல்லையா, அவருக்கு போர்க்களத்துல என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒருத்தர் இருந்தாரு. அந்த தீர்க்கதரிசியாகிய சஞ்சயனிடம் அவர் கேட்டாரா, அங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லி. ஸோ இதுதான் இப்பதான் வந்து mahabaharatham போர் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகுது. இந்த இடத்துலதான் கீதை உபதேசம் அப்படின்றது krishna வந்து arjuna யோசிச்சு பார்க்கறான். ஒரு சின்ன ஒரு ஆட்சிக்காக, மக்களோட நன்மைக்காக இந்த உலகமே போரிட்டு என்னோட என்னோட ரிலேஷன்ஸ் சாரி என்னோட உறவினர்கள், என்னோட குடும்பம், என்னோட நண்பர்கள் எல்லாருமே எதிர் திசையிலையும் இருக்காங்க, என்னோட திசையில இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் அழிய போறாங்க அப்படின்னு நினைக்கிறப்போதான் அவனுக்கு வந்து இந்த போறவே கைவிட்டுடலாம் அப்படின்ற ஒரு விரக்திக்குள்ள போயிட்டான். ஸோ இந்த டைம்ல தான் krishna உபதேசம் அப்படின்றது நடக்குது. ஸோ அதை நெக்ஸ்ட் சீரீஸ்ல பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் சீரீஸ்ல பார்க்கலாம். Thank you, bye.